அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 173, பாடல் 171, கருமம் முடித்தலிலே வரக்கூடிய மற்றொரு பாடல் இது. தெற்ற அறிவுடையார் கல்லால் திறனில்லா முற்றலை நாடி கருமம் செய்ய வையார். கற்றொன்று அறிந்து கசடற்ற காலையும் மற்றதன்பால் தேம்பல் நன்று. தெளிவான அறிவுடையவர்கள் தங்களுக்கு காரியம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் கற்று அறிந்து சரியாக செயல்படக்கூடியவர்களையே வைப்பார்களே தவிர, வயதிலே முதிர்ந்தவர்களாக இருக்கிறார்கள், அனுபவத்திலே முதிர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று தேவையில்லாமல் சரியில்லாத நபர்களை அந்த பணியை செய்ய வைக்க மாட்டார்கள். காரியம் முடிய வேண்டும் என்று நினைப்பவர்கள் சிறந்த அறிவு பெற்றவர்களையே அதனை செய்ய வைக்க வேண்டுமே அல்லாது, ஒருவர் வயது முதிர்ச்சியால் இருக்கிறார் அல்லது பெரியவராக இருக்கிறார் என்றெல்லாம் நினைத்து ஒரு காரியத்தை ஒப்புவித்தால் அந்த காரியம் சரியாக செயல்படாது. எனவே காரியம் முடிய வேண்டும் என்று சொன்னால், நாம் நினைக்கிற மாதிரி அது முடிய வேண்டும் என்று சொன்னால், கற்று தேர்ந்தவர்களையே, அந்த காரியத்தை செய்ய வல்லவர்களையே நாம் அதில் நியமிக்க வேண்டும் என்று சொன்ன பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். தெற்ற அறிவுடையார் கல்லால் திறனில்லா முற்றலை நாடி கருமம் செய்ய வையார். கற்று ஒன்று அறிந்து கசடு அற்ற காலையும் மற்று அதன்பால் தேம்பல் நன்று. நன்றி, வணக்கம்.